தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த Jiva padhaai சேனலை பார்க்குற ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை பாருங்க. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ரோமர் 16:20. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்க கால்களின் கீழே நசுக்கி போடுவார் அப்படின்னு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. இன்னைக்கு சாத்தான் நம்மளை நசுக்கி கொண்டிருக்கிறான். எந்தெந்த வகையில, எந்தெந்த வந்து வழியில இந்த சாத்தான் நம்மளை நசுக்கி நம்மளை வேதனைப்படுத்தி சோரடிச்சு கொண்டு வந்துருக்கிறான். அதனால இந்த இதை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தருடைய வந்து ஒவ்வொருத்தரையும் எந்தெந்த வகையில சாத்தான் போராடி கொண்டு மேற்கொண்டு உங்களை சோதிச்சு கொண்டு உங்களை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறான், உங்களை சோரடிச்சு கொண்டு இருக்கிறான், உங்களை கீழே போட்டு மிதிச்சு அவன் பெரியார் போல நடிச்சு கொண்டிருக்கிறான். ஆனா நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர் வந்து பெரியவர். அவர் நம்மளோட இருக்கிறதுனால அவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, வந்து அப்படிப்பட்ட அந்த சாத்தானை, உங்க சமாதானத்தை கெடுக்கிற சாத்தானை, சமாதானத்தின் தேவன் தாமே, சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்க கால்கள் கீழே நசுக்கி போடுவார். சீக்கிரமாக நாள் வருகிறது. உங்க கால்கள் கீழே அந்த சாத்தானை நசுக்கி உங்கள் காலுக்கு கீழே போட்டு, மகனே மகளே நீ மிதி, நீ ஏன் என்ன இவ்வளவு நாள் ஒண்ணு அவன் மிதிச்சான், நீ இப்ப அவனை மிதின்னு சொல்லி அருமையான தேவ பிள்ளைகளை உங்கள் கால்கள் கீழே அந்த சாத்தான் ஆண்டவர் கொண்டு வந்து போட போறாரு. நீங்க மிதிக்க போறிய, நீங்க ஆண்டவரோட நாமத்தை உயர்த்தி காட்ட போறிய. சாத்தான் தோத்து போனவன் தோத்து போகதான் போறான், அவனால ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்க தைரியம் கொண்டு ஆண்டவருடைய நாமத்தினால நீங்க ஜெயப்படுத்தவர்களாக கர்த்தருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. சீக்கிரமா சாத்தான் உங்க கால்கள் கீழே வரப்போறான். ஆண்டவரே அவனை அடிச்சு நொறுக்கி உங்க காலுக்கு கீழே போட போறாரு. எந்தெந்த வகையில அவங்களோட சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கிறான் ஆண்டவர் சீக்கிரமாக அந்த சாத்தானை நமக்காக 2000 வருஷத்துக்கு முன்பாக அவர் செய்தவராக செய்து காட்டினாரு. அவரோட பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஜெயம் எடுத்து கொடுத்து கொண்டே தான் இருக்கிறாரு. அவர் நம்புற பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுப்பார். ஆண்டவர் உங்க கால்கள் கீழே சாத்தானை போட போறாரு. நீங்கள் மிதிக்க போறீங்க, நீங்க சாட்சிகளாக எழுப்பி கம்பீரமாக ஆண்டவர் ஆர்ப்பரிக்க போறீங்க. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நம்ம ஜெபிக்கிறோம். ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உங்க ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பேர் பேரா நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எல்லாருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும். இந்த நாள் கூட கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவர்கள் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. திருமண நாளை சந்திக்கிற ஆண்டவரே குடும்பத்தினர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களையும் தேவன் ஆசீர்வதிங்க ஐயா. அவர்களுக்கு இந்த வருஷம் ஆண்டவரே அப்பா குடும்ப ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா உங்க ஸ்தோத்திரம். பலவீனத்துல வியாதியில படுக்கையில ஆண்டவரே அப்பா மருத்துவமனைகளையும் ஆண்டவரே அப்பா மருத்துவர்களாலே கைவிடப்பட்டவர்களா வீடுகளையும் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உங்களால கூடாதது ஒன்றும் இல்லையா ஆண்டவரே.
அப்பா, பல வகையில் ஆண்டவரே அப்பா உங்க ஸ்தோத்திரம். உங்க பிள்ளைகள் ஆண்டவரே சமாதானத்தை கெடுத்து வச்சிருக்கிற இந்த சாத்தானுடைய கிரியைகளை அழித்து போட்டு, சாத்தான் மிதித்து போட்டு உங்க பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கப்படுறதுக்காக உங்க ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. எல்லாரையும் ஆசீர்வதிக்கணும், வழி நடத்துங்க ஆண்டவரே. உங்க ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.